அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக மக்களே உஷாராக இருங்கள். இனி மின் இணைப்பில் தற்போது புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது மின் வாரியத்துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மின் கட்டணம் மாற்றி அமைக்கப்படுமா, என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மின் வாரியத்துறை மின் கட்டணம் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக மக்களே, இனி மின் கட்டணம் கணக்கு எடுக்கப்படும் முறையில் திடீர் மாற்றங்கள் கொண்டுவரப்படும் என தற்போது மின் வாரியத்துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு வீட்டுக்கு அல்லது தொழில் நிறுவனங்களுக்கு இரண்டு இணைப்புகள் இருந்தால் அதை ஒரே இணைப்பாக ஒருங்கிணைத்து ஒரே கட்டணமாக கணக்கீடு செய்ய புதிய நடைமுறை அமல்படுத்தியுள்ளதாக தற்போது மின் வாரியத்துறை அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு வீட்டிலே ரெண்டு இணைப்புகள் வைத்திருக்காங்க. அதே பாரு இப்போ கடைகளுக்கும் இரண்டு இணைப்புகள் வைக்கப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதன்படி மின் வாரியத்தில் ஏற்படும் தேவையற்ற மின் இழப்புகளை தடுக்கும் விதமாக ஒரு வீட்டுக்கு இரண்டு மின் இணைப்பு இருந்தால் அதை கணக்கீட்டு செய்வதில் மின் வாரியம் மாற்றம் கொண்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி தமிழ்நாட்டில் ஒரு வீட்டுக்கு அல்லது வர்த்தக நிறுவனத்தில் இரண்டு மின் இணைப்புகள் இருந்தால் அதை ஒரே மின் இணைப்பாக ஒருங்கிணைத்து ஒரே கட்டணமாக கணக்கீடு செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த நடைமுறை வந்து இந்த மாதம் முதல் செயல்படுத்தி உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கான மென்பொருள் மாற்றியமைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. இது குறித்து மின் வாரியத்துறை அதிகாரிகள் என்ன சொல்லப்பட்டாங்க அப்படின்னா, மின் வாரியத்தில் ஏற்படும் தேவையற்ற மின் இழப்பு சரி செய்யும் வகையில் இந்த நடைமுறை கொண்டு வரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது ஒவ்வொரு வீட்டுக்கும் மின் இணைப்பு மூலயமாக நூறு யூனிட் மின்சாரம் வந்து இலவசமாக வழங்கப்பட்டு வராங்க. அதே நேரம் ஒரே வீட்டுக்கு இரண்டு மின் இணைப்புகள் பெற்றிருந்தால் தலா நூறு யூனிட் இலவசமாக மட்டுமே வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இரண்டு மீட்டருக்கும் இரண்டு நூறு மீ யூனிட் வந்து இலவசமாக வழங்கப்பட மாட்டாதுன்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதனால் நீங்கள் வீட்டில் ரெண்டு மீட்டர் வச்சுருந்தா கூட உங்களுக்கு வந்து நூறு யூனிட் மட்டும்தான் இலவசமாக வழங்கப்படும். ஒரு ஒரு யூனிட்டுக்குமே, அதாவது ஒரு ஒரு மீட்டருக்குமே நூறு யூனிட் இலவசமாக வழங்கப்படாது. இரண்டுமே கணக்கீடு செய்யப்பட்டு நூறு யூனிட் மட்டுமே கழிக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போல மின் வாரியத்துக்கு அதிக அளவு இழப்பீடு ஏற்படுவதன் காரணமாக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்த உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.